கட்சியின் நலன் கருதி அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என வி கே சசிகலா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருப்பது நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய வேதனை என விமர்சித்துள்ளார். திமுகவின் வெற்றியால் இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு மக்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் ஏற்படாது எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் திமுக தலைமையிலான மூன்றாண்டு கால ஆட்சியில் கடுமையாக பாதிப்படைந்து இருக்கிறார்கள் என தெரிவித்த அவர், ஜெயலலிதா ஆட்சி அமைந்தால்தான் ஏழை எளிய சாமானிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் எனவும் கூறியுள்ளார். இனியும் பொறுமையாக இருந்தால் அது நம் புரட்சித் தலைவருக்கும் புரட்சித் தலைவிக்கும் தொண்டர்களுக்கும் செய்யும் மிகப்பெரிய துரோகமாகிவிடும் என தெரிவித்துள்ள சசிகலா, இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிறை செல்ல வேண்டிய நெருக்கடியான நேரத்திலும் எப்படியாவது ஆட்சியை காப்பாற்றிவிட வேண்டும் என எண்ணியதாகவும், தமிழ்நாட்டு மக்கள் முன்னேற வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் கொண்டவர்கள் அனைவரையும் வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளார். மீண்டும் அதிமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதே நமது இலக்கு என்றும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் கழகம் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியின் நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் ஒற்றுமையோடு அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.